முன்னாடிலாம் IPL தொடர்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 170 180ங்கிறதே ஒரு நல்ல ஸ்கோர் தான். ஆனா இப்பெல்லாம் எல்லா அணிகளுமே அசால்ட்டா 200 ரன்களை தாண்டாங்க. பர்டிகுலரா இந்த ஒரு IPL தொடர்ல அடிச்சாலே 200 தான் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. எந்த மாற்றமும் இல்ல. Mumbai Indians versus Delhi Capital மேட்ச்லயும் பரபரப்பான ஹை ஸ்கோரிங் கேமா இருந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். IPL தொடரோட 20வது லீக் போட்டியில இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது மும்பை வான்கடே மைதானத்தில் தொடங்குச்சு. இதுல விஷயம் என்ன அப்படின்னா 2024 IPL தொடரோட பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி 2 இடங்கள்ல இருக்கக்கூடிய அணிகள் தான் Mumbai Indians, டெல்லி கேபிட்டல்ஸ். இதனாலே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. குறிப்பா மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் 3 போட்டிகளை விளையாடி 3 போட்டியிலுமே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. வான்கடே மைதானத்துல முதல் வெற்றியை பதிவு பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாவே இருந்துச்சு. பரபரப்புக்கு மத்தியில் டெல்லி கேபிட்டல்ஸ் கேப்டனான ரிஷப் பண்ட் டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. என்னடா இது பவுலிங் சூஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தா ராஜஸ்தான் ராயல்ஸ் பாத்தீங்களா வான்கடே மைதானத்துல மும்பை இந்தியன்ஸ் சும்மா வச்சு செஞ்சாங்க. கம்மி ஸ்கோர்ல சுருட்டுனாங்க பாத்தியா, அதே மாதிரியே சுருட்டு எறிகிறோம் அப்படின்ற நினைப்போட வந்தாங்க. பட் Hitman Rohit Sharma, இஷான் கிஷன் சிறப்பான தொடக்கம் கொடுத்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு. Hitman Rohit Sharma 6 4ன்னு தெறிக்க விட இன்னொரு பக்கம் இஷான் கிஷன் அவரோட பங்குக்கு பட்டைய கலப்ப பவர் பிளேலயே மும்பை இந்தியன்ஸ் ஸ்கோர் பயங்கரமா உயர்ந்துருச்சு. ரோஹித் சர்மா 50 அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்புல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 27 பந்துகளை 49 ரன்கள் எடுத்திருந்தாரு. சூரியகுமார் யாதவ் இந்த மேட்ச்ல தான் என்ட்ரி கொடுத்திருந்தாரு. 360 என்னடா செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தா 2 பந்துகளை டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுக்க சிறப்பா ஆடிக்கிட்டு இருந்த இஷான் கிஷன் 23 பந்துகளை 42 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. உள்ள வந்து Hardik Pandya நிலைய ஆட திலக் வர்மா 5 பந்துகள் 6 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. கடைசி கட்டம் தான் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லணும். அதிரடி சரவெடி. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வீச்ச பிரிச்சு எடுத்துட்டாங்க. கேப்டன் Hardik Pandya 33 பந்துகளை 39 ரன்கள் எடுத்து வெளியேற 2 ஹிட்டர்ஸ் உள்ள இருந்தாங்க. Tim David இன்னொன்னு செப்பர்டு. மும்பைக்கு தேவையான பினிஷிங் கொடுத்தாங்க. 200 ரன்கள் கடந்த Mumbai Indians 20 ஓவர்கள் முடிவுல 234 ரன்கள் எடுத்தாங்க 5 விக்கெட் இழப்புக்கு. அதற்கு முக்கிய காரணம் செப்பேட சொல்லணும். வெறும் 10 பந்துகள்ல 39 ரன்கள் எடுத்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. Tim David மொத்தமா 21 பந்துகள்ல 45 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. 235 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இவ்வளவு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் அமையணும். ஆனா ஏமாற்றம் கொடுத்தாரு டேவிட் வார்னர். மொத்தமா 8 பந்துகளை 10 ரன்கள் எடுத்து வெளியேற ஒன்னு சேர்ந்தாங்க பிரித்யூ சாவும் அபிஷேக் போரலும். தேவையானப்ப பவுண்டரிகளை விளையாசினாங்க. கொஞ்சம் பொறுமையா ஆடிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னமும் அதிரடியா ஆடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வெற்றியவே பதிவு பண்ணிருக்கலாம். அரை சதம் கடந்த அற்புதமா விளையாண்ட பிரித்யூ ஷா 40 பந்துகள் 66 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அதுல 3 சிக்ஸர்லையும் 8 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஒன் டவுன் வந்த அபிஷேக் போரல் மொத்தமா 31 பந்துகள் 41 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க உள்ள வந்த Tristan Stubbs பொறுமையா தான் தொடங்கினாரு. சரி ஓகே, ஒரு டீசென்டான ஸ்கோருக்கு டெல்லி வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் விக்கெட் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கேப்டன் ரிஷப் பண்ட் 3 பந்துகளை 1 ரன்னிலும், அக்சர் பட்டேல் 7 பந்துல 8 ரன் எடுத்தும் நடைய கட்ட, இன்னொரு பக்கம் அதிரடியை காட்ட ஆரம்பிச்சாரு Tristan Stubbs. அடேங்க அப்பா, சிக்ஸர் மலை அப்படின்னு சொல்லணும். மும்பை பவுலர்ஸ் யார் பவுல் பண்ணாலும் சரி அதிரடி சரவெடி தான் அப்படின்ற மாதிரி 6 4 6 4 வெளுத்தெடுத்தாரு. இதனால டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 200 ரன்களை கடந்துட்டாங்க. கடைசியா லலித் யாதவ் 3 ரன்ல விக்கெட்டை பறி கொடுக்க போராடி பார்த்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால 20 ஓவர்கள் முடிவுல 205 ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது 8 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Tristan Stubbs 25 பந்துகளை 71 ரன்கள் எடுத்தாரு. அதுல 7 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால இந்த மேட்ச்ல Mumbai Indians அணி 29 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸோட முதல் வெற்றி இதுதான். இதுக்கு மேல கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மேட்ச்ல Mumbai Indians பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கோட்சே 4 ஓவர்கள் பந்து வீசி 34 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்தாரு. ஜாஸ்பிரித் பும்ரா 4 ஓவர்கள் பந்து வீசி 22 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. செப்பேட் 4 ஓவர்கள் பந்து வீசி 54 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க டெல்லியோட தோல்விக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.